சரி தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
அழுறியாடி இல்லை தானே, வேலை கலக்கூடாதா? அழதா கூடாது, கொஞ்சம் கடைசியில் அழணும். சரியா? ரைட். முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
Right, twenty four start என்ன கீ கொடுத்தாங்களாங்க? கீயை காணல. பழமையாக கீழே கொடுப்பாங்க.
இல்ல
வீட்டில் துறப்பு இல்லையா?
இருக்கு.
இருக்கிறபடியே தெரியல. அப்படியா? ஒரு துறப்பு இருக்கிறது தெரியல.
ஆ ஆ
அப்படியா? சரி, ஓகே. அப்போ இருபத்தொரு வருஷம் தாண்டியாச்சு.
ம்
எப்படி போச்சு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்? நல்லா போச்சா? போரிங்காக போச்சா?
School time okay.
இப்போ போரிங்காக இருக்கா?
இப்போ போரிங்கா இருக்கு.
ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைன்னு சொல்லி எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆ, எல்லாம் செய்வானுங்கள். ஒரு சோழியும் இல்லை.
ம்
இனிமேல் வேலை, இன்னும் கொஞ்சம் வயசு போக கல்யாணம். ஓ,
அதான் செய்து வைப்பாங்க.
அதான் செய்து வைப்பாங்களா?
வேற
நீங்கள் ஒன்றும் சாதிக்கிற அப்படி இல்லையா? சாதிக்க போறீங்களா?
இருக்குது.
என்ன சாதனை பண்ண போறீங்க சொல்லுங்க கேட்போம்.
பாப்போம்.
ஐடியாவே இல்லையா? பிளானே இல்லையோ?
இருக்கு. அஹ் எதுன்னு சொல்ல
இல்லை, எங்களுக்கெல்லாம் பெரிய பிளான் இருந்தது, பாட்டெல்லாம் போட்டுட முடியும். நீங்கள் விரண்ட விரண்டல முதெல்லாம் போட்டு பயமுறுத்த வேணான்றதுக்காக தான் நாங்கள் நைஸாக வந்தோம்.
அப்படி வெரைட்டி தானே.
ஆமாம், நீங்கள் இன்னும் ரொம்ப விரட்டிட்டீங்க. இப்படி யாருமே கேட்டது
ஷோக் ஆயிட்டு யாரும் அப்படி சொன்னதில்லை.
சர்ப்ரைஸ் தானே, அதை எப்படி நாங்கள் எங்கே வாயால் சொல்ல முடியும்? அடுத்தது பிரச்சனைக்குரிய மாதிரி நாங்களும் செய்ய மாட்டோம். சரியா? என்ன நாங்கள் அண்ணாக்கள் தானே, எங்களை தங்கச்சி தான் அப்படி செய்வோமா?
ம்.
ஆ, அப்படி யோசிக்கணும். சரியா? ரைட். முதல்ல இந்த கேட்க வாங்குவோம். சரி, அப்போ ஒரு அழகான லவ் என்ற கேக் கொடுத்துவிடுங்க. உங்களை அதிக அன்பு அவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு. சரியா? எவ்வளோ அன்பு?
அதிகம்
எவ்வளோ வீதம் சொல்லுங்க? நூறு வீதமா தொண்ணூறு வீதமா?
ஃபஸ்ட்டு யாருன்னு தெரியாது.
ஓ, ஆறுன்னு தெரியலையா? உடுப்புற உள்ள போகுது. ஆ, கவனம். ரைட். இதே அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்கோம். இங்கே பக்கத்துல கொண்டு வந்தாங்க. சிவப்பா இருக்கு பாருங்க. இப்போ அடுத்தோம் பிடிங்க. வேணா உங்களோட இதயம் வந்து சின்ன இதயம் பண்ணா அதை மாற்றிட்டு நீங்கள் இதை மாற்றலாம். ஓகே, மாற்றுவோமா? மாற்றுவோமா? வேணாமா? மாற்ற வேணாமா? இன்னும் ஆறுன்னு தெரியாதா உங்களுக்கு? அப்படியா? ஐடியா இல்லையா? சொந்தக்காரன்னு சொல்லியாச்சு.
கன்ஃபியூஸா இருக்கு.
ஆ,
யார் கன்ஃபியூஸா இருக்கு, யாருன்ட்டே தெரியல.
நிறைய சொந்தக்காரரா?
இருக்கு நிறைய பேர், ஆனா யாருன்னு தான் தெரியல.
ஆ, யாருன்னா தெரியல.
ஆ,
சரி, அப்போ தங்கச்சி வந்துட்டு நல்லா படித்த பிள்ளையாம், அதனால் சரஸ்வதி வந்திருக்கா. சரியா? இன்னும் உங்களுக்கு நிறைய அறிவுகள் பெருகட்டும். சரியா? நிறைய செல்வங்கள் பெருகட்டும். பண்ணால் அப்போ காசு கொண்டு வர தனியாக வராம வளமையாக லக்ஷ்மி தான் கொடுக்குறவா. இது சரஸ்வதி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக. ஏன்னா காசு வந்தால் லக்ஷ்மி தானே. அப்போ லக்ஷ்மி வராமல் அதுக்கு பதிலாக சரஸ்வதி வந்தால் கொஞ்சம் நல்லா மென்மேலும். அவளுக்கு என்ன தெரியும்? இவ்வளோ காய்ச்சி அவள் இந்த வழியாக தமிழ் இல்லை. எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி ஒரு ஆள் காய்ச்சல் இருங்க வாரம் சொல்லி முடியும். இந்தாங்க அவர் பொறுங்க வாரம் இந்தாங்க ஒரு நாலாவது பேர் என்னோட. சரி, ஓகே. அப்போ இன்றைய நாள் கலகலப்பா இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சாதிக்க வேணும். சரி, அதுக்காக கல்யாணம் பண்ற பிள்ளை பொருள் சாதனை கிடையாது. அது எல்லா பெண்களும் செய்யறது.
அதெல்லாம் இல்லை.
ஆ, அதெல்லாம் இல்லையோ, அது இருக்கும். அதுக்கு முதல்ல ஏதாவது சாதிக்க வேணும். சரியா? சரியா?
ஓகே,
ஆ, ஓகே. எப்படிங்க ரைட், பார்த்தீங்களா? நிறைய சாக்லேட் கொடுத்து விட்றீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. அதில் டெய்ரி மில்க் கிராம் சிலுக்கு சாக்லேட் இருக்குது, அப்புறம் ஃபெரரோ இருக்குது. என்ன தனியாக சாப்பிடுவீங்களா, கொடுத்து சாப்பிடுவீங்களா?
கொடுத்துதான் வீட்டில் இருந்தா எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்.
யாருக்கு? அப்போ நாங்கள்லாம் அங்கே அண்ணாதேவி
சரி, உங்களுக்கு
ஆ எங்களுக்கும் தெரியுங்களா? அப்புறம் வந்ததுக்கு இது பண்ணலாம் போச்சு. சரி ஓகே, அப்போ போய் வாங்கிட்டு உனக்கு என்ன சாக்லேட் வேணும்?
தாராளமா தரலாம்.
என்னவும் கொடுப்பீங்களா? எது கிடந்து தருவீங்களா? இதில் ஷூரா?
ஓ ஷூர் ஷூர்.
ரைட். அப்போ இருக்கிறது என்ன மூணு டைம் பெருசு நாங்கள் எடுத்துட்டு பார்க்கணும். சரி, சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? வந்த கிஃப்ட் அது ரொம்ப பிடிச்சது. இப்போ இன்னொன்று இருக்கு, தரப்போகிறோம். அதுக்கு முதல்ல ஓ கேக் தான் பிடிச்சிருக்கோம். ஏன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக ஃப்ரேம் இருக்குது. தர்றதுக்கு முன்னாடி எவர் கொடுத்தது, எவன் இந்த வேலை பார்த்தது சொல்லுங்க சரியா?
ஏதாச்சும் குழு தாங்க.
குழுலாம் தர முடியாது, சிம்பிளாக கண்டிக்கலாம். நீங்கள் சொந்தக்காரன் அப்புறம்
சொந்தக்காரன்டா ஃபாரின்ல இருக்கிற போயா கேர்ளா?
வெளிநாடு தான். ஆ ரெண்டும் கலந்தது.
போய்
அதுக்காக திருநங்கன்னு சொல்கிறீல்ல, ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்தாங்க.
எங்க இருக்கணும்? என்ன என்ன எந்த கண்ட்ரி?
இப்படி எந்த கண்ட்ரி எல்லண்டு ஸ்டார்ட் பண்ணுற இடம் மேபி லங்காவும் வரும், ஸ்ரீலங்கா லாச்சப்பல் வரும்.
லண்டன். லதா சித்தி, லதா சித்தி.
அதான் லாச்சப்பல் வரும், லண்டன் வரும். சரி, லவ் ஒன்றும் வரும். ஏன்னா லவ் என்ற ஒரு இடம் தானே, காதல் என்ற இடத்துல வந்துருக்கலாம்.
நான் சொல்றேன் லதா சித்தி, ரவீந்திரன், கேமலதா.
அதான் ரவீந்திரன்றது.
ஆ மாமா அத்தை.
இப்போ சித்தின்னு சொன்னது யாராவது?
அவன் சித்தி என்ன சொல்றேன் நாங்க அத்தை தான்,
ஏ ஏன் அத்தா எல்லாத்தையும் குழப்புற?
அத்தை தான் முறை. நாங்க அஹ், சித்தியில ஒரு பாசம் கூட சித்தி சித்தி அந்த அந்த சித்தி அந்த முறை.
சித்தில பாசம் கூட.
அம்மாண்ட தங்கச்சி,
ஆ ஆனா இது மாமான்றது அம்மான தம்பி.
அஹ் அம்மாக்கு மச்சாள் அவங்க.
படியன் படியன்.
பெரியனா?
ஓ அதான் அந்த நீங்க சொன்னீங்க ரவியன்னு சொல்லி. இப்ப சித்தியோட ஹஸ்பண்ட் சித்தப்பான வரும், மாமான்றி சொல்றீங்கல்ல, அதை எப்படி அந்த முறை?
ம் அது எல்லாருக்கும் சரி சொல்லுங்க, வளைக்காதீங்க.
அது நான் வதைக்கலடி, நீ தானே உறவு முறையை மாத்திக்குள்ள வச்சுக்க.
நாங்க ஒ- ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க தான் ஆசையா அப்படி.
ஸ்டார்ட் ஒரு மாறு தண்ணி காய்ச்சிட்டேன். இப்படியே எல்லாத்தையும் மாறி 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 பண்ணா எல்லாம் கிளாப்ஸ் ஆயிடும்.
சரி, ரவி ரவி மாமாவா?
ரவி மாமாவும் லாஜி கொடுத்துருப்பான்றீங்க. வேற?
ஆஹ் லண்டன் அண்டா கேசவன் மாமா.
ஆ
லண்டன்ல வேற யாரும் இருக்கினவன் அவங்க.
வேற யாரும் இல்லையா?
நான் என்னன்னு சொல்றேன், அவ கொடுக்க வாய்ப்பில்லை.
கதைக்கிறது இல்லை. இவளுக்கு தெரியும். தங்க சொல்லாருன்னு சரி இவள்கிட்ட தான் கேட்டு முழுக்கலும் பிளான் பண்ணது. அக்காக்கு என்ன பிடிக்கும் என்னதுன்னு.
ஓ ஏன் இப்படி விடுறீங்க?
ஓ என்ன சார் எங்களை குழப்ப முடியாது.
ச்சே, அவெல்லாம் அப்படி செஞ்சிருக்க மாட்டேன். நேற்று ஃபுல்லா சண்டே தான் ஒற்றுமையா இருக்கு. நீங்க வேற.
நேற்று சண்டையா? சரி அதை கொடுத்துருக்கு பாருங்களா. சர்ப்ரைஸா கொடுக்கணுமா? கொடுத்துருங்க. சரி நான் ம் ஓப்பன் பண்ணி பாருங்க தெரியும்
மாமா யூகே.
உங்களுக்கு. அதுலேயும் குழப்பம் சித்தின்னு புள்ளி. சரி அதை அங்கே எரிஞ்சிட்டு ஓகே. அப்போ யார் கொடுத்தது
எனக்கு தெரியும் முதலே பொறின்காரர் அப்படியும் அ- அம்மாக்கு ஒரு அண்ணா இருக்கு.
என்னண்டு?
விக்கி மாமாண்டா அப்படி நம்பர் கொடுக்குறேன்டா என்னோட டெல் நம்பர் தான் கொடுத்துருப்பேன்.
ஆ ஆ
இதுல அம்மாண்ட நம்பர் கொடுத்து கதைக்கிற மாதிரி எனக்கு லதா சித்தியில ஒரு டவுட் இருந்தது.
அப்புறம் அப்புறம் என்ன போட்டு வாட்டி வதங்கி சொல்லியிருந்தா பத்து நேரம் கொடுத்துருப்போம்.
இருந்தாலும் பயம்.
ஐயோ சரி ஓகே. இப்போ யார் கொடுத்தது கன்ஃபார்ம் தெரிஞ்சில்ல, யார் கொடுத்தது?
எல்லாருக்கும் பேரண்ட்ஸ் ஒரு மாதிரி தானே, ஸோ அது பயம்.
ஆ பிரேம் பிடிச்சிருக்கா?
ம்.
இப்போ சொல்லுங்க, எது பிடிச்சிருக்கு? ஆ எனக்கு தெரியும், இந்த பெண்களே இப்படிதான் டக்குன்னு மாறிடுவாங்க. முதல் கேக் பிடிக்க மாட்டான், டக்குன்னு
பட் நீங்க அப்பது நீங்க நாளையும் தந்துட்டு சொல்லியிருக்கணும் எது பிடிக்கும்.
அப்படி இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் ஃபிக்ஸ் பண்ணால் மாறக்கூடாது, கடை மறைச்சு கொண்டு சரிதானே? ஆ ரைட் சரி. அப்போ பிரேம் பிடிச்சிருக்குல்ல?
ம்.
ரைட். அதில் கீழே வந்துட்டு உங்களுடைய மாமா அத்தைன்னு போட்டிருக்காங்க. சொன்னாங்க சித்தின்னு தான் அந்த பிள்ளை கூப்பிடுறது, எப்படியும் குள்ளமுண்டா என்ன தான் சொல்லி அனுப்பினான். சரி, அப்போ என்ன சொல்ல போறீங்க மாமா அத்தைக்கு?
ரொம்ப நன்றி.
ஆ
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்படி எல்லாம் செய்வீங்கன்னு.
அலோன் அலோன்.
நார்மலா செய்ய சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ பர்த்டே செய்யறேன்ற ஐடியா. அம்மா அப்பாவுக்கு பெருசாக விருப்பம் இல்லை.
ஆ
நார்மலாக ஒரு கேக் வாங்கி கட் பண்ணிட்டு இப்போ சித்தி தான் இல்லை இது டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி அவங்களோட ஹெல்ப்பால தான் அம்மாவோட ஃபைட் பண்ணி ஒரு மாதிரி இந்த அரேஞ்ச் பண்ணி செய் செய்தறிங்கிறேன்.
சரி. ஆ ஆ சண்டை பிடிச்சி அம்மா காய்த்தாங்க உங்களுக்கு போய். சரி, அப்போ உங்களுக்கு ஹாப்பி தானே? ரைட்.
ரொம்ப ஹாப்பி.
எப்பயுமே இந்த மகிழ்ச்சி இருக்கணும். வருகின்ற காலங்களில் வருகின்ற பிறந்த நாள் எல்லாமே சிறப்பாக இருக்கணும். எல்லா நாளும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி நான் ஆண்டு வேண்டுறோம். சரியா? நாங்கள் டிஎன்டி சர்ப்ரைஸ் லாஸ்ட்டாக சொல்கிறோம், ஏன்னா பொசு சொன்ன அடிவிடும். சரி, அதனால் லாஸ்ட்டாக சொல்லிடுறோம். ரைட். அப்போ மகிழ்ச்சி தானே?
மகிழ்ச்சி.
மாமாத்த இதெல்லாம் பண்ணி இப்போ இதுவும் பண்ணி விட்டுருக்காங்க. நல்ல மாமாத்த. அப்போ கீழே கீழே கூடி சீக்கிரம் போயிருங்க லண்டனுக்கு. சோழி இல்லை ஓ இந்த அப்போ தான் போறீங்க அப்போ.
ம்.
சரி, நல்ல விஷயம். ஏதோ போ நல்லா போனாலும் தானே அம்மா அப்பாலாம் அப்படி எடுத்துச்சு அங்கேயே செட்டில் ஆயிடலாம். நல்ல ஐடியா. சரி ரைட், வாழ்த்துக்கள். அப்போ நாங்கள் கடைசி எங்களை சார்பாக கேட்க படி நாங்கள் போயிடுறோம். சரியா? ரைட். ரொம்ப நேரம் ஆயிடுது. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கச்சியுமா, happy birthday to you, may God bless you. வா வாடிதான் இருக்கடி லண்டன்ல பனி பெய்யுதா தெரியுமா? Right, super. Right, okay, அவ்வளோங்க. ஓகே, thank you. நல்ல கலர் உடுப்பு ஒரு வழியை வாரீங்களா போட்டு பண்ணாங்க.